இங்க பாருங்க, நான் பொறுமையா இருக்கும்போதே இங்க இருந்து கிளம்பிடுங்க. இல்ல தேவையில்லாம ஏதாவது இவளை பத்தி நீங்க பேசுனீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன், பார்த்துக்கோங்க.
என்ன பூச்சாண்டி காட்டுறியா இல்ல மிரட்டுறியா? நான் என்ன சின்ன குழந்தையா உன் மிரட்டல் உருட்டலுக்கும் பயந்து ஓடுறதுக்கு? நான் ஒன்னும் இல்லாததெல்லாம் சொல்லலையே, உண்மையை தானே சொல்லியிருக்கேன்.
என்ன உண்மை? இவளுக்கு யாரும் இல்லைன்னு யார் சொன்னா? அதான் இவன் சொன்னால, அப்பாவா அம்மாவா அண்ணனா தங்கச்சியா தம்பியா எல்லாமுமா என் மாமனார் இருக்காரு. அவர் தான் இன்ன வரைக்கும் இவளை நல்லபடியா பாத்துக்கிட்டாரு. ஏன் உன்னோட கொடுமையில இருந்து காப்பாத்தினவரே அவர் தான். உனக்கு இன்னும் புரியல இல்ல மறந்துட்டியா?
டேய், யாரு யாருடா கொடுமை பண்ணது? நீ பாத்தியா நான் இவ்வளவு கொடுமைப்படுத்தணும்னு நீ பாத்தியா? சும்மா நிறுத்துங்க சித்தி, தேவையில்லாம பேசிட்டு போவாதீங்க. அவ சொன்னதெல்லாம் உண்மைதானே? நீங்க என்ன கொடுமைப்படுத்தல, சொத்து பணம் காசுன்னு என்னெல்லாம் சொல்லி என்ன கொடுமைப்படுத்துனீங்க. எங்க அப்பா ஒரு ஒரு வாட்டி என் பேர்ல ஏதாவது வாங்கும் போதெல்லாம் உங்களுக்கு எங்க இருந்தோ ஆத்திரம் வரும். அந்த ஆத்திரம் மொத்தத்தையும் என் மேல நீங்க காட்டல. ஆமாண்டி, அப்புறம் எனக்கு கோபம் வராது? பொண்டாட்டின்னு நான் ஒருத்தி இருக்கேன், நான் பெத்த புள்ள இருக்கோம். எங்க பேர்ல இது வரைக்கும் ஒரு சொத்து எழுதியிருக்கோம் உங்க அப்பன். வரும்போதெல்லாம் ஏன் பொண்ணு ஏன் பொண்ணுன்னு வாங்குற சொத்து மொத்தமும் உன் பேர்ல எழுதுனா அப்ப நாங்க என்ன பிச்சை எடுக்கவா செய்யணும்?
ஆமாண்டி, நீங்களும் நடுத்தெருவில் நின்று பிச்சை எடுக்க தாண்டி செய்யணும். ஏற்கனவே பிச்சை எடுத்துட்டு வந்த நோயை தான் கூட்டிட்டு வந்து கோபுரத்துல வச்சேன்டி. என்னதான் நோயை குளிப்பாட்டி கோபுரத்துல வச்சாலும் அது சாக்கடையை தேடி தான் போகும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது உன் விஷயத்துல சரியா தாண்டி இருக்கு.
டேய், யார கையை நீட்டி அடிக்கிற?
ஏய், உன்னை அடிக்க மட்டும் இல்லடி, என் பொண்ணு நீ கொடுமைப்படுத்தினு தெரிஞ்சதும் உன்னை அன்னைக்கே வெட்டி போட்டிருக்கணும். என் பொண்ணுக்காக தான் பொறுமையா இருந்தேன். உன்னை விட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிட்டான் என் பொண்ணு அனாதை ஆயிடுவாளேன்னு தான் பொறுமையா இருந்தேன். ஆனா நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற. என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க வேண்டியதான் நிறுத்தி அதை பவித்ராக்கு பண்ணி வச்சால அன்னைக்கும் உன்னை சாவடிச்சு போட்டிருக்கணும். ஆனா என் பொண்ணுக்காக மட்டும்தான் இவ்வளவு நாள் அமைதியா இருக்கேன். ஆனா இப்பவும் அவ நிம்மதியா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற பாரு, உன்னை இதுக்கு மேலே உயிரோட விடக்கூடாதுடி. இன்னும் உனக்கு ஆத்திரம் அடங்கலையா? என் பொண்ணு எவ்வளவு சித்திரவதைப்படுத்திட்டேன், இதுக்கு மேலேயும் ஆத்திரம் அடங்கலனோ நீ எல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது தெரியுமா? இங்க பாரு, இனியும் நீ யமுனா பத்தி ஏதாவது பேசுன இந்த மண்டபத்தை விட்டு நீ உயிரோட போக மாட்ட. உன் பணம் தான் போகும், பாத்துக்க.
என்னங்கடா ஆளாளுக்கு மிரட்டுறீங்களா? நீங்க மிரட்டுற அளவுக்கு வந்துட்டீங்களா? இனிய நான் உங்களை சும்மா விடக்கூடாது. யோ, இங்க பாரியா, நீ என் கழுத்துல தாலி கட்டியிருக்க. உன்னை நம்பி நான் ஒரு புள்ளைய பெற்றிருக்கேன், அதுவும் பொட்ட பிள்ளைய பெற்றிருக்கேன். நியாயமா உன் சொத்துல முக்கால்வாசி எனக்கு வந்து சேரணும். அது எனக்கு இப்ப எழுதி கொடு. இந்த நிமிஷமே நான் இந்த இடத்த விட்டுட்டு போறேன். எழுதி கூடியா?
என்னம்மா உனக்கு ஏதாவது பைத்தியம் என்ன பிடிச்சிச்சாமா? ஒரு நல்ல காரியம் நடக்கிற இடத்துல ஏம்மா இப்படி சொத்து சொத்துன்னு அலைஞ்சு கொட்டிக்கிற?
ஆமா பவி, உங்க அம்மாக்கு காசு பணங்கிற பைத்தியம் பிடிச்சி ஆட்டுது. அதான் ஒரு கல்யாணத்துல வந்து நின்னுக்கிட்டு என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது.
டேய் என்னடா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போறீங்க? எனக்கு சேர வேண்டியதை கேட்டா எனக்கு பைத்தியம் சொல்லுவீங்களா? ஏண்டி நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உன்னை போய் பெத்தான் பாரு, உனக்கும் சேர்த்து தாண்டி இங்க வாதாடிட்டு இருக்கேன். நிறுத்துமா, சும்மா அவரை வாடா போடான்னு சொல்லு, மரியாதை கேட்டேன் பாத்துக்க. அவர் என் புருஷன், மரியாதை கொடுத்து பேசுமா. என்னங்க ஒரே சத்தமா இருக்கு? கல்யாணத்துல வந்து சண்டைய போட்டுட்டு இருக்காங்க, என்ன ஆச்சு அவங்களுக்கு? ஏண்டி உன் புருஷன் எனக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு சொல்றான், அது உனக்கு பெருசா தெரியல. நான் உன் புருஷனை வாடா போடான்னு சொன்னதுதான் உனக்கு பெருசா படுதோ? நல்லா இருக்கடி, உன்னை பெத்து வளர்த்தல, அதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்டி. நீ ஒரு நல்ல அம்மாவை நடந்துக்கிட்டீனா நான் ஏமா உன்னை இப்படி பேச போறேன்? நீ எனக்கு ஒரு நல்ல அம்மாவும் நடந்துக்கல, அக்காவுக்கு ஒரு நல்ல சித்தியாவும் நடந்துக்கல, ஏன் அப்பாவுக்கு ஒரு நல்ல மனைவியாவும் நடந்துக்கலாமா? மொத்தத்துக்கு நீ ஒரு நல்ல மனுஷியாவே நடந்துக்கலாமா? அது சரி, எனக்கு நேர்ந்தது என் பொண்ணு ஒருத்தி தான். அவளையும் மயக்கி உன் பக்கம் திருப்பிக்கிட்டியோ? என்ன மாதிரி மாயக்காரடி நீனு? ஆம்பளைங்களை தான் மயக்கி போடுவேன்னு பார்த்தேன், இப்ப என்னடானா என் பொண்ணையும் சேர்த்து மயக்கிட்டேன். அது சரி, மயக்கிறதெல்லாம் உனக்கு கை வந்த காலையாச்சு. முதல்ல குருவை மயக்கின, அவன் கல்யாணம் பண்ண முடியலன்னதும் அடுத்து பணக்கார மாப்பிள்ளையா இந்தா இங்க நிக்கிறான் பாரு ஷாம், அவனை மயக்கின. இப்ப அடுத்ததான் யார மயக்கலான்னு இருக்க? ஆமா எனக்கு ஒண்ணு புரியல, அதான் குருக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாச்சுல, இப்பவும் குரு கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்க. உன் கணக்கு தான் என்ன? அவன் கூடயும் சேர்ந்து வாழ போறியோ?
ஏய், நீ ஒரு பொம்பளையாடி? நீ ஒரு பொண்ணு தானே பெற்று வச்சிருக்க. அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டினவனை வச்சு இவனையும் வச்சு பேசுறீங்க, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்ல?
நான் ஏன்டா அசிங்கப்படணும்? நியாயமா அசிங்கப்பட வேண்டியது உன் பக்கத்துல நிக்கிறா பாரு இந்த கேடு கெட்டவதான். அவளை வேணா அசிங்கப்பட சொல்லு, அவளே அசிங்கம் இல்லாம தெரிஞ்சிட்டு இருக்கான். அவன் கூடயும் சிரிச்சு பேசுறான், உன் கூடயும் சிரிச்சு பேசுறான். முட்டம்
மரியாதை கேட்டுடும். யமுனா நகரு, இன்னைக்கு இவளை நான் உயிரோட விடக்கூடாது, நகரு.
கோவப்படாதீங்க, அமைதியா இருங்க. அவங்க வேணும்னு நம்மளை கோவப்படுத்தணும்னு இப்படியான வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காங்க. நீங்க கோவப்பட்டு அவங்கள அடிச்சு அவங்க சொன்னது உண்மை ஆக்கிடாதீங்க. வேண்டாம், அமைதியா இருங்க.
என்ன யமுனா பேசிட்டு இருக்கான்? அதெல்லாம் பொம்பளையா அது? தேவையில்லாத வார்த்தையை பேசிட்டு இருக்கேன். இவங்களெல்லாம் வெட்டி போட்டுடணும். ஷியாமனா சொன்னதான் கரெக்ட். ஷியாமனா வாங்க, இன்னைக்கு இவ உயிரோடவே இருக்கக்கூடாது.
ஆமாக்கா, நானே சொல்றேன், இவங்கெல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது. அம்மா அம்மாங்கிற பேர்ல விஷப்பாம்போ என் கூட இருந்திருக்காங்க. அது சரி, அவங்களோட விஷத்தை தான் எனக்கு கொடுத்து வளர்க்க பார்த்திருக்காங்க.
நான் தான் வழி மாறி நல்ல வழிக்கு வந்துட்டேன். ஆனா அவங்களால வர முடியல. உடம்பு முழுக்க விஷம் ஏறி போயிருக்கு.
ஏண்டி, என் பொண்ணுக்கு எவ்வளவு கேவலமா பேச முடியுமா பேசிட்டு இருக்கேன். கேவலமானவன் நீடி. நீ இவ்வளவு கேவலத்தையும் பண்ணிட்டு என் பொண்ணையா பேசுற? உன் உயிரோட விடக்கூடாதுடி. நீ உயிரோட இருக்கக்கூடாதுடி. செத்துறடி, சாவு. இப்பவே உன்னை என் கையாலே கொளுத்த நச்சு கொன்னுடுறேன். சாவடி.
என்ன மனுஷன் இந்த அம்மாலாம். இன்னமும் ஒரு பொண்ணுங்கிறத மறந்து அந்த சின்ன பொண்ணு என்ன நல்லா பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எப்படிதான் இப்படி எல்லாம் பேச மனசு வருதே தெரியல. ஆமாக்கா, இவங்களாம் என்ன மாதிரி மனுஷங்க. ச்சே, பாவம் அந்த பொண்ணு. அப்படி என்ன அந்த பொண்ணு பாவம் பண்ணிட்டான்? போத குறைக்கு இவங்க கிட்ட எவ்வளவு கொடுமைகள் அனுபவிச்சிருக்காங்களாமா. நானும் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு கொடுமையை அனுபவிச்சும் இவங்களை இன்னமும் சித்தி சித்தின்னு வாய் நிறைய கூப்பிட்டு இருக்கான். ஆனா இந்த பொம்பளை எல்லாம் இப்படி பேசுது. எனக்கே வர ஆத்திரத்துக்கு இந்த பொம்பளை கொண்டு போட்டலாமான்னு இருக்கு. அசோக், நானும் திமிர் பிடிச்சவதான், ஒரு பிடிவாதக்காரி தான். ஆனா இந்த அம்மா ரேஞ்சுக்கெல்லாம் நான் கிடையாது. ச்சே, இவங்களை பார்க்கும்போது எனக்கே ஆத்திரம் வருது. பாவம் அந்த யமுனா எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பா. போத குறைக்கு நான் வேற அந்த பொண்ணை நிறைய திட்டிட்டேன். இப்ப நினைச்சா கூட எனக்கு கஷ்டமா இருக்கு அசோக்.
ஆமா ஸ்ருதி, வெண்ணிலா என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கான். ஆனா நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனா இப்ப நம்ம பண்ணலாம். ஏன்னா அவங்க நம்ம மத்தியில தான் யமுனாவை இல்லாத பொல்லாத பேசிட்டு இருக்காங்க. இரு, ஷாமண்ணா இருக்கார்ல, அவரை மீறி எதுவும் நடந்துராது. அதையும் மீறி ஏதாவது நடந்தது நம்மளாம் இருக்கோம்ல, சும்மா விட்டுருவோமா என்ன? அந்த பொம்பளைய உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோம். சரி, குடும்ப பிரச்சனையா இருக்கே அப்படின்னு தான் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். அந்த அம்மா வேற ஏதாவது இன்னும் யமுனா பத்தி பேசிச்சு நானே அந்த அம்மாவை கொன்னுடுவேன் பாத்துக்க.
ஆமா அசோக், நானே சொல்றேன், இதுக்கு மேல அந்த அம்மா ஏதாவது ஒரு வார்த்தை பேசிச்சு உன்னை நீ இல்ல நானு போய் அந்த அம்மாவை போட்டு தள்ளிட்டு வந்துடலாம்.
அவர் பண்றதுதான் சரி. எந்த ஒரு ரோஷமான ஆம்பளையும் இவ்வளவு கொளுத்து நச்சு கொன்னுடணும். அதுதான் அவரும் பண்றாரு. அந்த இடத்துல நானா இருந்தாலும் நானும் அதான் பண்ணுவேன்.
ஆமாங்க, அந்த பொம்பளை அப்படியே கொண்டு புதைச்சொன்னு பாத்துக்கோங்க. எனக்கே வர ஆத்திரத்துக்கு ச்சே, என்ன மனுஷி இவளாம்.
அப்பா, அவளை அப்படியே கொண்டு சாவடிங்கப்பா. அவ உயிரோட இருக்கக்கூடாது, கொன்னுடுங்கப்பா அவளை. ஆமாப்பா, அந்த பொம்பளை உயிரோட விடாதீங்க. ஒண்ணு நீங்க கொல்லுங்க, இல்லைன்னா எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க கொண்டு போட்டுறோம்.
ஏ வெண்ணிலா, இதுக்கு மேலே நம்ம சும்மா இருக்க கூடாதுடி. அந்த பொம்பளைய போனா போட்டோம் போனா போட்டோன்னு விட்டுட்டு போனா அந்த பொம்பளை ரொம்ப ஓவரா போகுது. இன்னைக்கு யமுனாவை இந்த கல்யாண மண்டபத்துல எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ படுத்திட்டு இருக்கடி. இனியும் நம்ம அவளை சும்மா விடக்கூடாது. என்ன வரியா? அந்த பொம்பளைய நம்ம ஒரு கை பாத்துருவோம். என்னடி வரியான்னு கேக்குற? போய் கொல்லலாமான்னு கேளு. கொல்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன், வாடி போவோம். கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. நீங்களும் கோவப்பட்டு அந்த பிரச்சனையை பெருசாக்கிடாதீங்க. இருங்க, முடிஞ்ச வரைக்கும் இந்த பிரச்சனையை இதோட முடிச்சு விடுவோம் பார்ப்போம். அதை விட்டுட்டு நீங்களும் கோவப்பட்டுட்டு கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. அம்மா, என்னம்மா பேசுற நீ? பார்த்துட்டு தானேம்மா இருக்கேன். அங்க பாருமா, யமுனா எவ்வளவு நல்ல பொண்ணுன்னு உனக்கு தெரியும்ல. ஆனா அந்த பொம்பளை யமுனா என்னென்னலாம் பேசிட்டு இருக்கு. குரு கூட நடக்க வேண்டிய கல்யாணத்தை நிறுத்தி வச்சது இந்த பொம்பளை தான். ஆனா இப்போ குரு கூடவே சேர்த்து வச்சு பேசுது. அதெல்லாம் என்ன மாதிரி ஜென்மம்மா? பவித்ராவை கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு. பவித்ரா அவங்க பொண்ணு தானே. அவங்க பொண்ணு வாழ்ற வாழ்க்கையே சீ, இவங்க யமுனாவை கொச்சப்படுத்துறேன்னு சொல்லி அவங்க பொண்ணோட வாழ்க்கையை தான் கொச்சப்படுத்திட்டு இருக்காங்கம்மா. ஆமாம்மா, யமுனாவை அசிங்கப்படுத்துறேன்னு அவங்க அவங்க பொண்ணை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியுதுல, அவங்க யமுனாவை அசிங்கப்படுத்துறதா நினைச்சிட்டு அவங்க பொண்ணையும் பொண்ணோட வாழ்க்கையும் தான் இந்த இடத்துல கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. அமைதியா இருங்க, அவங்களுக்கே கொஞ்ச நேரத்துல புரியும். அப்பவும் புரியலனா அப்புறம் பாத்துக்கலாம். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா. பிரச்சனையை முடிக்க தான் பார்க்கணுமே தவிர பிரச்சனையை பெருசாக்க பார்க்க கூடாது. அமைதியா இருங்க.
என்னடா இங்க இவ்வளவு கூட்டமா நிக்கிறாங்க, என்னாச்சு? ஏதோ ப்ராப்ளமா என்ன? ஆமாண்ணா, பார்க்க அப்படிதானே தெரியுது. இங்க ப்ராப்ளம் தான் போயிட்டு இருக்கு போல இருக்கேன். அதுவும் யமுனா சித்தி தான் ஏதோ பேசிட்டு இருக்காங்க போல இருக்கு. நம்ம இது தெரியாம அங்க நின்று போட்டோ எடுத்துட்டு இருக்கோம்னா.
அந்த பொம்பளை மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சீ, இந்த பொம்பளை திருந்தவே திருந்தாது போல இருக்கு. நரேன், இந்த பொம்பளைக்கு இதே இடத்துல ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்கணும். ஏன் அந்த பொம்பளை இப்படி இருக்குன்னு தெரியல. அந்த பொம்பளைய விட்டு யமுனா வெளியில வந்தாலும் யமுனா உயிரோட விடாது போல இருக்கு. இது இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க. ச்சே, யமுனா பார்த்தா அவங்களுக்கு பாவமா தெரியலையா? அவ அம்மா இல்லாத பொண்ணு, அவளை அரவணைக்கலனாலும் அட்லீஸ்ட் அவளை திட்டாம கொள்ளாம இருக்கலாம்ல. இத்தனை பேர் மத்தியில என்னென்னமோ மாதிரி பேசிட்டு இருக்காங்க இவங்க. ஐயோ, வீடியோ வீடியோ கையே வீடியோ விடுடும்.
விடுறதா சாகுடி, உன்னை என்னைக்கும் கொன்னு புதைச்சிருக்கணும். தப்பு பண்ணிட்டேன். என் பொண்ணுக்காக பார்த்து அமைதியா போனா போடுன்னு விட்டுட்டேன். இதுக்கு மேலே விடக்கூடாது. என் பொண்ணுக்கு நீ பண்ண கொடுமைக்கணும் இன்னைக்கு நீ மொத்தமா செத்துரு. நான் உன்னை என் கையால கொன்னுடுறேன்டி, சாவு. உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போகவும் தயாரா இருக்கேன். ஏன்னா என் பொண்ணுக்கு இப்ப எல்லாரும் இருக்காங்க. புருஷனா என் மாப்பிள்ள இருக்காரு, அம்மா அப்பான்ற ஸ்தானத்துல என் சம்மந்திங்க இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவளுக்கு பக்க பலமா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, அவங்களோட குடும்பம் இருக்கு. எல்லாருமா சேர்ந்து என் பொண்ணை பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கையில உன்னை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போக நான் ரெடியா இருக்கேன்டி.
ஐயோ வீடியோ வீடியோ என்ன கொன்னுடாத, விடு.
மாமா சொன்ன கேளுங்க, விடுங்க மாமா. அவங்களுக்கு ஒண்ணு அந்த பாவத்தை நீங்க சுமக்க வேணாம். சொன்னா கேளுங்க மாமா, விடுங்க மாமா.
ஆமாப்பா, சொன்ன கேளுங்கப்பா. வேணாம்ப்பா, இந்த பாவத்தை நீங்க பண்ணாதீங்கப்பா, விடுங்கப்பா. அக்கா, நீ அமைதியா இருக்கா. அப்பா கையாலேயே அம்மாவை கொல்லட்டும். அம்மா என்னென்ன பண்ணிருக்காங்க அப்பாக்கு இது வரைக்கும் எதுவும் தெரியாதுல்ல. அது தெரிஞ்ச அப்பா தாங்கிக்க மாட்டாருல்ல. அதுக்கு அம்மாவை கொன்னுடட்டும், அதான் நல்லது. ஆமா கடவுளே, ஐயோ இந்த ஆள் எனக்கு கொன்னே போட்டிருப்பான் போல இருக்கே. அப்பா என்ன மாதிரி கழுத்தை நெரிச்சிட்டான் இவன். ஐயோ பவி, என்ன பண்ற நீனு? அமைதியா இரு பவி, எதுவும் சொல்லாத, அமைதியா இரு.
பவி, இப்ப நீ என்ன சொன்ன? எனக்கு எதுவும் தெரியாதா? இன்னும் என்ன தெரியணும்? அதான் இவ பண்ண எல்லாமே எனக்கு தெரியுமே. இன்னும் என்ன பவி தெரியணும்?
அப்பா அது ஒண்ணும் இல்லப்பா, அதான் என்ன கொடுமைப்படுத்தினாங்கல்ல அதுதான்ப்பா பவி சொல்ல வந்திருக்கான். அது உங்களுக்கு எல்லாமே தெரியும்ல, அவளுக்கு தெரியல எல்லாமே தெரியும்னு. அதுதான்ப்பா, விடுங்கப்பா. இல்லப்பா, அம்மா இதுக்கும் மீறி இன்னும் நிறைய பண்ணிருக்காங்கப்பா. பவி சொன்ன கேளு பவி, அக்கா சொல்றேன்ல, அமைதியா இரு. நீ அமைதியா இருக்கா. இதுக்கு மேலேயும் இந்த விஷயம் அப்பாக்கு தெரியாம இருக்க கூடாது. இவ்வளவு தூரம் வந்தாச்சுல, இதுக்கப்புறமா அப்பாவுக்கு விஷயம் தெரியாம இருக்க கூடாது. நான் அப்பா கிட்ட விஷயத்த சொல்லிதான் ஆவேன். அம்மா இந்த அளவுக்கு பேசினதுக்கு அப்புறம் நான் அம்மாவை சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு என் புருஷனையும் உன்னையும் வச்சு சேர்த்து பேசினாங்களோ அப்பவே அவங்க எனக்கு அம்மா இல்லைன்னு ஆயிட்டாங்க. இவர் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே அவங்க தான். ஆனா இப்போ இத்தனை பேர் மத்தியில என் புருஷனை உன் கூட வச்சு பேசி அவங்க உன்னை அசிங்கப்படுத்ததா நினைச்சு என்னையும் என் புருஷனையும் தான் அசிங்கப்படுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட அம்மாவை நான் எப்படி சும்மா விட முடியும்? அவங்கள பத்தின உண்மை முகம் அப்பாக்கு தெரியணும்ல, அதுக்கு நான் சொல்லிதான் ஆகணும்.
யமுனா, இவ்வளவு தூரம் போயாச்சு, இதுக்கப்புறம் எந்த விஷயத்தை மறைக்க போறேன்? மாமாக்கு இன்னும் என்ன விஷயம் தெரியாம இருக்கு? எதுவுமே தெரியாம இருக்க கூடாது. பவித்ரா எது சொல்ல போறாலும் அது சொல்லட்டும்.
ஐயோ ஷம், இல்ல ஷம், இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியக்கூடாது ஷம்.
என்ன விஷயம் தெரியக்கூடாது? அது எல்லாமே தெரிஞ்சிருச்சுடி. இனிமே என்ன இருக்கு? இதை விட இவங்க என்ன மோசம் பண்ணிருக்க போறாங்க? உன்னை குடும்பப்படுத்துனது பெரிய மோசம் தான், அதை விட என்ன என்ன இருக்க போகுது? இல்ல, எதுவா இருந்தாலும் பவி சொல்லட்டும், அதான் சரின்னு எனக்கு படுது. பவி, நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ தாராளமா சொல்லுமா.
ஆமா மாமா, கண்டிப்பா நான் சொல்லணும். இதுக்கு மேலேயும் அம்மா பத்தின விஷயத்த நான் சொல்லாம இருக்க மாட்டேன். இது எல்லாமே அக்காவுக்கும் தெரியும். ஆனா தெரிஞ்சு எப்படிதான் மனசுக்குள்ளே வச்சிருக்கானே தெரியல. ஆனா என்னால இதுக்கு மேலேயும் முடியாது. சொல்றேன் பவி, ப்ளீஸ் பவி, வேண்டாம் பவி.
யமுனா, அமைதியா இரு. இதுக்கு மேல இந்த விஷயம் தெரியாம இருக்கக்கூடாது. மாமாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணும். பவி, நீ சொல்ல வந்ததை சொல்லு. இந்த கேடு கட்டவன் இன்னும் என்ன நல்லா பண்ணிருக்கான் சொல்லு பவி. உன்னதான் கேட்கறேன், சொல்லு.
பவித்ரா, வாயை திறந்து உன்னை கொன்னுடுவேன் பாத்துக்க. ஏதாவது சொன்ன நான் அம்மாவாவே இருக்க மாட்டேன், ராட்சசியா மாறிடுவேன். நீ இதுக்கு மேலதான் ராட்சசியா மாறணுமா என்ன? ஆல்ரெடி நீ ராட்சசியா தான் இருந்திருக்க. இனிமே நீ மாறதுக்கு என்ன இருக்கு? அப்பா, இந்த நிக்கிறாங்களே அம்மா. ச்சே, அம்மானு கூப்பிட எனக்கு, அம்மானு கூப்பிட எனக்கு அசிங்கமா இருக்கு. அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி பெரியம்மாவும் உங்களுக்கு பிறக்க போற குழந்தையும் அவங்களா சாகலப்பா. இதோ பக்கத்துல நிக்கிறாங்களே, நீங்க ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிட்டீங்களே, இவங்க பண்ண வேலைதான்ப்பா. அவங்கள கொன்னாதான் அந்த இடத்தை இவங்க பிடிக்க முடியும்னு இவங்க பண்ண சதிதான்ப்பா அது. அவங்களையும் அந்த குழந்தையும் கொன்னது இவங்க தான்ப்பா.
தகிடத தகிடத தகிடதித்தோ தத்த.